வணக்கம் TamilTurtle channel நேயர்களே. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவில் விமானத்தில் தங்கப்பூச்சு உதிர்ந்து செம்பு மயமாக இருந்திருக்கு. மறுபடியும் தங்க முலாம் பூசி அதை ஒளி வீச செய்யணும் என்று பெரியவர் நினைச்சிருக்காரு. பொற்கொள்ளர் ஒருவரிடம் விமானத்துக்கு தங்க முலாம் பூச எத்தனை பவுன் தங்கம் தேவை என கேட்க அவரும் கணக்கிட்டு சொல்லியிருக்காரு. தங்கம் வாங்க தேவையான பணம் அப்போதைக்கு மடத்துல இல்லை. அந்த சமயத்தில் ஒரு நாள் பாடகர் மகாராஜபுரம் சந்தானம் சுவாமிகளை தரிசிக்க வந்திருக்காரு. அங்க ஏராளமான தாய்மார்கள் கூடியிருந்திருக்காங்க. மகாராஜபுரம் சந்தானம் ஆனந்தமாக பாடி அனைவரையும் மகிழ்விச்சிருக்காரு. நிறைவாக அவரிடம் சுவாமிகள், காமாட்சியம்மன் விமானத்திற்கு முலாம் பூச தங்கம் தேவைப்படுகிறது. அவ்வளவு தங்கத்திற்கு எங்க போவது? ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் பாடிய போது பொன்மலை பொழிந்ததே, உனக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியுமா என்று கேட்கிறார். அப்போ பாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்குள்ள பெண்களும் உன்னோடு சேர்ந்து பாடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சுவாமிகளின் கட்டளையை ஏற்று அனைவரும் பாடினர். முடிவில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. பெண்களும் வரிசையாக தங்கள் கழுத்தில் இருந்த தங்கச் சங்கிலியை கழற்றி சுவாமிகள் முன்பிருந்த மூங்கில் தட்டில் வைக்க தொடங்கினர். பொற்கொள்ளரை அழைத்து தங்கம் எவ்வளவு இருக்கிறது என எடை பார்க்க சொல்லியிருக்கிறார் சுவாமிகள். அவர் எவ்வளவு பவுன் தங்கம் தேவை என்று சொன்னாரோ அதுல கொஞ்சம் கூட குறையவும் இல்லை, கூடவும் இல்லை. சரியான அளவு தங்கம் கிடைச்சிருக்கு. அம்பிகை நடத்திய அதிசய நிகழ்வை பார்த்து சுவாமிகளே வியந்து போனாராம். திருப்பணியை துவங்குறதுக்கு உத்தரவு போட்டிருக்காரு. தாய்மார்களின் கொடை உள்ளத்தை பாராட்டிய சுவாமிகள் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி அம்பாளை ஆராதித்தால் தங்க மழை பொழியும் என்பது நிரூபணமானதை எண்ணி மகிழ்ந்தாராம். நியாயமான கோரிக்கைகளுக்கு கனகதாரா ஸ்தோத்திரம் சொன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கையும் கூட. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.